ஐயோ, நான் தட்டை தனியே இருப்பேன் ஐயா.
அப்படி எங்காலையெல்லாம் காடு. ஸோ இதான் அந்த அம்மா. அந்த இப்படியான ஒரு அபாயகரமான இடங்களை தாண்டி தான் அந்த அம்மா வந்து தனியாக இருக்கிறாங்களாம்.
சீ, என்னன்னு நீங்க இங்கே இருக்கிறீங்க? நாங்கள் பொண்ணை தந்தாலும் இருக்க மாட்டோம்.
காட்டுக்குள்ள பயணம் செய்து அந்த காலத்திலேயே அவங்க தனிமையில தான் இருந்திருக்காங்க. அப்ப என்ன உணவுகள் சமைச்சு சாப்பிடுவீங்க? நீங்க அவங்களுக்கு அறுபத்தி ஏழு வயசுல தனியா வாழ்றாங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு தனியாக ஒரு அம்மா வாழ்றாங்க. அந்த விடயத்தை வந்து எங்களுடைய மீசக்கார ஐயா சொல்லியிருந்தாங்க. வாங்க அவர்களை வந்து சந்திப்போம், ஒரு காணொலி ஒன்று எடுப்போம். அவர்கள் ஏன் காட்டுக்கு வாழ்றாங்க, அந்த அம்மாவுடைய வாழ்க்கை முறை என்ன, காரணம் என்னன்றதான் இந்த காணொலி. மறக்காம அந்த காணொலியை பாருங்க. ஏன்னா இது ஒரு முதல் அனுபவம். அதனால நான் ஒன்றும் திட்டமிடையில வந்த இடத்துல அந்த அம்மாவை நான் சந்திக்க போறேன். என்ன ஐயா, VITHUDOT YouTube சேனலை முதல் முறையாக பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க.
ஆமாம்.
வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாங்க நிக்கிற இடம் வந்து கனகராயங்குளம் மன்னகுளம் சந்தி கிட்ட நிற்கிறோம். மன்னகுளம் சந்தி கிட்ட நிற்கிறோம். இதுக்குள்ள பயணம் செய்யணுமா போக போறோம். ரைட், வாங்க போவோம். தொடர்ச்சியா அந்த காணொலியை பாருங்க, வித்தியாசமா இருக்கும். ஒன்றும் அந்த எதிர்பார்த்து போகல. இப்ப அந்த அம்மா நிப்பாவோ இல்லையோன்றது எங்களுக்கு தெரியாது.
ம்
ஐயா சொல்லுங்க, இப்ப அந்த அம்மா வந்து தனியா ஏன் இருக்கிறாங்க, என்ன காரணம்?
ஆமாம். அது பழைய ஒரு கோயில்.
ஓகே,
அதில் முந்தையே ரெண்டு குடும்பம் மூன்று குடும்பம் தான் இருந்தோம்.
ஆ
அவைகள் இப்போ இங்கே இவ்விடத்துக்கு வந்துட்டு இந்த இது அந்த தான்.
ஆ இங்க முன்னுக்கு வந்துட்டோம். ஆ இங்க இருக்கணும். ரைட், ஓகே.
அந்த
நீங்க பார்த்துருப்பீங்க, முதல்ல அப்படியே வீடுகள் இருந்தது. இப்ப வீடுகள் இல்லை. பார்த்தாலே தெரியும், ஜானை லத்தி, ஜானையெல்லாம் லத்தி போட்டிருக்கு வீதியில.
ம்
சில வேளை ஆக்கள் நிக்கிறமோ உங்களுக்கு தெரியாது. ஸோ இப்படியான ஒரு அபாயகரமான இடங்களை தாண்டி தான் அந்த அம்மா வந்து தனியாக இருக்கிறாங்களாம். உண்மையிலேயே எனக்கு அந்த அம்மாவோட கதைக்கோணும் உரையாடணும்னு ஆசையா இருக்கு. கேட்டு பார்க்குறோம். உண்மையிலேயே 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 அந்த அம்மா தனியாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டு பார்ப்போம்.
ஆ ஆ
ஒரே ஜான லத்தியா தான் கிடக்கு. உண்மையிலேயே எனக்கும் சந்தோஷமா இருக்கு. இந்த யூடியூப் சேனல்ல காட்டுக்குள்ள பயணம் செய்து இப்படியான விஷயங்களை காட்டும்.
ஆ
அம்மா என்னய்யா இது
அது சும்மா
பயந்து போட்டு ஏதோ வேலை நடக்குது.
ம்
ஆனா பாருங்க, இப்படி போஸ்ட் போட்டிருக்கவே விளங்குது. அங்கால ஒரு கிராமம் இருக்குதுண்டு. என்ன அந்த காட்டுக்கு வாழ்ற தனிமையில வாழ்ற ஐயாவை சந்திக்கல இப்படிதான் போஸ்ட் போட்டிருந்தது.
ஆ
நான் கனகாலமா இந்த வீதி இருக்கும் போல பனைமரம் எல்லாம் நிக்குது. அப்புறம் என்ன
ஓ, இது பழைய ஆதி காலத்துக்குரிய
இப்ப இந்த குடிமனையை என்னண்டு அழைக்கிறது? பேர் என்ன பேர்
புட்குளம் என்றுதான் சொல்கிறோம்.
என்னண்டு?
புட்குளம்.
புட்குளம்.
ம்
ஐயா அங்க குடிமனை எல்லாம் தெரியுது, கோயில் ஒன்று தெரியுது ஐயா.
அதான்.
ஆ வந்துட்டோமே. ஆமா, ஒரு மாதிரி அம்மா இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறோம். ஸோ இதுதான் பாருங்க மக்களே, இங்கதான் அம்மா வந்து தனியே வாழ்றாவாம். ஆனா
விடுங்க விடுங்க அங்கே.
கட்டிடம் எல்லாம் இருக்கே, அங்க ஆக்கள் இல்லையோ?
ம்
அதற்கு பார்த்துட்டு வருவோம் ஐயா.
எங்க கோயில் நீங்கள் விடுங்க, நீங்கள் நேராக விடுங்க, நேராக விடுங்க.
அது இருக்கா? நேரவா நிக்கணும் இல்லையா? நேரம் நேரம் நேரம். ஓகே, நேரம். ஒரு ஆள் வாரார் சீறி அடிச்சு கொண்டு.
ம்
உங்க உங்க கோயில் எல்லாம் இருக்கு,
ஓ இதை நம்பித்தான் இந்த இது இந்த இல்லை.
இதை பார்த்துக்கொண்டு அந்த அம்மா இருக்கிறா போல.
ம்
ஓகே, அப்பாடா வந்துட்டோம். ஓகே, அந்த தனிமையிலே வாழ்ற அம்மாவை சந்திக்கிறதுக்காண்டி நாங்கள் வந்து விட்டோம். பயண அனுபவங்கள் இப்படித்தான் இருக்கும்.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்க. வந்தாச்சு.
ம்
அதுல இதான் என்னுடைய உண்மையிலே நன்றி சொல்லணும் என்ற வாகனத்துக்கு கவனமா கொண்டு வந்து சேர்க்குது. ஓகே, நல்ல அமைதியா இருக்கு, நல்ல காத்து. அம்மா நிக்கிறவா இல்லையான்னு தெரியாது.
அக்கோ வைக்கமாக்கா
ஒரு கோயில் ஒன்று இருக்குது, நல்ல பனைமரம் வீட்டுக்குள்ள. அப்படி எங்கேயெல்லாம் காடு சுத்தி வளைச்சு நிக்கிறாவா?
நெல் காய போட்டிருக்கோம், அக்களை காணும் இல்லை.
எங்கேயாவது போனாவா தெரியாது. ஆனா டெலிஃபோன் நம்பர் போட்டிருக்கு, அடிச்சு பார்ப்போமே.
அது கோயில் அடிக்க போட்டு வருவோம்.
ஆ ரைட். ஸோ இதான் அந்த அம்மாண்ட வீடு.
ம்
ஹாய், ஆகல பாருங்க.
ம்
ஓகே,
இது பைரவர் கோயில்.
பைரவர் கோயில். இந்த கோயிலை ஆதரிச்சு கொண்டிருக்கிறா என்ன? அவ இருக்கிறது காரணம் இந்த கோயில். ஏற்கனவே நாங்கள் ஐயாவை சந்திச்சாங்க, அவரும் சிவன் கோயிலை ஆதரிக்கிறாரு, இந்த அம்மாவும் இந்த கோயிலை ஆதரிக்கிறாங்க. இதுதான் இப்ப நிலைமை மக்களே.
ம்
இப்ப எல்லோருமே ஒரு ஒரு கோயிலை ஆதரிச்சு கொண்டு இருக்கணும். பிறகு பிறகு அந்த காலங்கள் இல்லாம போய் அப்படியே ரோட்டு கிட்ட, அதாவது வீதிகளுக்கிட்ட போய் கொண்டிருக்கணும். ஊர் மனைக்கு இருக்கிற மக்கள் எல்லாம் இப்ப வீதிகளை நோக்கி செல்ற காட்சியை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது கிராமங்களுக்குள்ள. மிஷின் பட்டி. இப்ப என்னண்டா அம்மாண்ட டெலிஃபோன் நம்பர் அதில் எழுதி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு அழைப்புன்னு எடுத்து பார்க்க போறோம், அம்மா நிற்கிறாவா இல்லையான்னு.
உட்குளம் வந்த நாங்கள் பார்த்த மாக்களை காண இல்லை. எங்க நிற்கிறீங்க?
நான் இங்க பெரிய வீட்டுல காலை நின்றுட்டு தானே வந்து நாங்கள் அலுவலகம் வந்து நாங்கள்.
நில்லுங்க வாரம், நாங்கள் இருக்கா கோயிலடி போயிட்டு வாரம்.
இப்போ நாங்கள் என்னென்னா, இது வந்து அந்த அம்மா வசிக்கிற கிராமம். இப்போ இந்த அம்மாவோட குடும்பம் இருந்தது. இப்போ அதுக்கு பிறகு அம்மா தனியாக இப்போ வசிக்கிறாங்களாம். தற்காலத்தில் தனியாக வசிக்கிறாங்க. என்ன காரணம்னு அம்மாட்ட கேட்போம். அம்மா வந்து நாங்கள் வந்த இடத்துல அங்கே எங்கேயும் நிற்கிறாங்க.
ஆ
அதுக்கு முதல்ல அம்மா அந்த கிராமத்தை அப்படியே நாங்கள் பார்ப்போம். சரியா? அங்கேயும் எல்லா இடமும் கோயில் ஐயா, அங்கேயும் கோயில், அங்கேயும் கோயில்.
ம்
கிட்டத்தட்ட அந்த அம்மா கோயிலை தான் பராமரிக்கிறா போல.
ஓ
கிட்டத்தட்ட இங்கே ஒரு கோயில், அங்கே ஒரு கோயில், அங்கே அங்கேயும் ஒரு கோயில்.
அது பிள்ளையார், இது வைரவர், அது அம்மன்.
என்னங்க ஐயா?
இது வைரவர், அவர் பிள்ளையார், அங்கே அது அம்மன் கோயில் கண்ணகப்பன்.
ஓகே. ஆ ஆ ஆ அங்கே கண்ணகை அம்மன் கோயில் என்ன?
ஆ
காட்டுக்குள்ள அம்மா இருந்து கொண்டு கோயிலை பராமரிச்சு கொண்டு தனியா இருக்கிறாங்க. அவங்கள தெய்வ சக்தி காப்பாத்துது.
ம்
ஓகே, அம்மாவினுடைய கண்ணகை அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். யாரோ இங்க நிக்கிறாங்க. துவிச்சக்கர வண்டி நிக்கிறதுல காத்து பமெல்லாம் வச்சிருக்கணும்.
ம்
ஓகே, இதோட முடியுது இந்த காட்டுப்பாதை.
ஓ
முடிகிற இடத்துல கோயில்.
வார
வாங்க நாங்க கோயிலை பார்ப்போம். நல்ல அமைதியா இருக்குது. ஸோ அந்த அம்மா பராமரிக்கிற கண்ணகை அம்மன் கோயில் இப்படிதான் இருக்கு. பக்கத்துல ஒரு அழகான ஒரு குளம் ஒன்று இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது மக்களே.
ம்
அதாவது ஐயா என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் ஒரு கேள்வி கேட்டேன். இந்த இடத்துல அந்த அம்மா இவ்வளவு பொருளையும் வந்து தனியை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. உள்ள பார்த்துருப்பீங்க. என்ன காரணம்னு சொன்னா ஐயா சொல்றாரு, என்ன காரணம் நீங்களே சொல்லிருங்க.
அதுதான் இந்த அம்மன் இது எவரும் வந்து இந்த இந்த சேட்டை விட்டுட்டு போனால் போனதான், பெண்டவர் இல்லை.
அவர் இல்லை, களவுகள் ஒன்றும் இடம்பெறாது.
ம் அப்படி அப்படியான ஒரு தெய்வங்கள் தான்.
பாருங்க வழியை மறைச்சு எப்படி ஆக்கள் நிக்கணும்ண்டு. இதெல்லாம் பட்டியா வளர்ப்பினம் என்ன ஐயா?
ஓ ஆ
ஐயா நீங்க வளர்க்கலையோ?
நிற்குது விட்ட
ஆ,
ஒரு அஞ்சு நிற்குது.
ஆனா ஆக்கள் நல்ல ஒரு செழிப்பா தான் நிக்கணும்.
ம்
ஹாய், இவே ஜானே கிட்ட போக மாட்டேன் என்ன.
ஆஹா எரும மாட்டோட நிற்கும், பசு மாட்டோட நில்லாது.
பொற்குளம் பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த தனிமையில் வாழுகின்ற அந்த அம்மா இவங்க தான் எனக்கு அருகில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வயது அறுபத்தி ஏழு.
ஓ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அம்மா. உண்மையிலேயே உங்களை சந்திச்சது சந்தோஷம். ஒரு கிராமத்துல தற்சமயம் தனிமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதுக்கு பல பின்னணிகள் இருக்கிறது. அந்த பின்னணிகள் என்ன, ஏன் அவங்க தனிமையில் இருக்கிறாங்க, அவங்க செய்கிற பணி என்ன அப்படின்ற இந்த காணொளி. நான் ஏற்கனவே ஒரு ஐயாவையும் நான் வன்னி பகுதியில் சந்திச்சிருந்தேன். ஸோ இது எந்த இடம் எந்த ஊர் என்று சொல்லி காணொலியின் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அம்மாட்ட நாங்கள் கேட்போம். அம்மா வணக்கம். முதல்ல உங்களுடைய பெயர்?
வெற்றிவேலு சிவபாக்கியம்.
ம் உங்களுடைய ஊரினுடைய பெயர்?
ஓ, வெற்றிவேலு ஊருடைய பெயர் பொற்களமண்டே வைப்போமே.
பொற்குளம்.
ஓ,
ம் அப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்க. ஸோ அதுக்கு முதல் நீங்கள் என்னெல்லாம் அந்த பணிகளை சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை அங்கதான் உங்களுடைய கிராமத்தில் ஆரம்பித்தது. ஸோ உங்களுடைய கிராமம் பற்றி சொல்லிக்கொண்டு உங்களுடைய கதையை துவங்குங்க.
கனகராயன்குளம் தானே நாங்கள் இந்த ஊர் தானே நாங்கள் இருந்த ஊர் கனகராயன்குளம்.
ம்
கனகராயன்குளம் ஐயாட்ட பத்தொன்பது வயசுல இந்த கோயிலுக்கு வந்தேன். அம்மன் கோயிலுக்கு பத்தொன்பது வயசுல வந்தேன்.
கண்ணகி அம்மன்.
ஓ, கண்ணகி அம்மன் கோயிலுக்கு. ஐயாவும் எட்டு பொட்டிகளுக்கு ஒரு ஆள், நானும் எட்டு பொடி எங்களுக்கு பிறகு ஒரு ஆள்.
ஆ ஐயான்றது உங்களோட கணவர்.
ஓ ஓ அப்போ அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பின உடனே எங்கட ரெண்டு பேரும் விரும்பாதபடியால் நாங்கள் தனிச்சு தான் வாழ்ந்தது. எல்லாமே தனிச்சு தான்.
அந்த டைமே நீங்கள் அந்த விரும்பி திருமணம் முடித்தீங்களா?
ஓ ஓ விரிச்சபடியா. அப்போ அந்த டைம் வந்து இப்போ இதே மாதிரி இல்லை தானே ஐயா.
ம் ம்
அப்போ அதிலிருந்து தனிச்சு தனிப்பட வாழ்ந்து வாழ்ந்து அப்படி இருக்கைக்குள்ள இப்போ நாற்பத்தெட்டு வருஷத்துக்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் இருந்தோம். ரொம்ப ஐயா இறந்ததன் பிறகு தனியாக இப்போ மூன்று வருஷம் மட்டும் வைங்க இருக்கிறோம்.
ம்
அப்போ எங்கட எங்கட பணி என்னென்னா, கோயிலில் ஜனம் வந்தால் என்ன எடுத்தானே நாங்கள் தண்ணியோ சாப்பாடோ இல்லை கடையோ இல்லாட்டிக்கு டவுனோ இல்லைன்றால் எது ஒன்றும் இல்லை, தனியும் ஒரு காட்டுப்பகுதி தானே.
ம்
அப்போ அதாலே எல்லா செய்ய முறையும் நாங்கள் செய்து கொடுத்து பார்ப்போம். மற்றது நாங்கள் செய்கிறது வெள்ளாண்மையும் கோயிலும் தான்.
கோயில், அந்த கோயிலுக்காக தான் நீங்கள் தனியாக இருக்கிறீங்க.
ஓ ஓ தனியே இருக்கிறோம். அதில் இந்த கோயிலுக்காக வேண்டி
ரைட். இப்போ உங்களுடைய அந்த பரம்பரை ரீதியான கதையை சொல்லுங்க. எத்தனை பரம்பரையாக அந்த இடத்துல இருக்கிறாங்க? உங்க ஐயா ஐயா காலத்துக்கு கதையை சொல்லுங்க. அதாவது உங்களோட கணவர்
ஐயா. ஓ ஓ அவற்ற காலம் ஐயா ஒன்பது ஒன்பதாவது தலைமுறையா மகர்
ஒன்பதாவது தலைமுறைன்னு சொன்னாலே ஒரு
அறுநூறு தலைமுறைக்கு மேலே.
அறுநூறு தலைமுறை.
ஓ, அப்படிதான் சொல்றாரு.
ஒரு தலைமுறை ஐம்பது வயசு படி பார்த்தாலும் நானூற்றம்பது வருஷம் வருது.
ஓ
ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சு நானூற்றம்பது வருஷம் இப்போ சாதாரணமா.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அந்த காலத்தாக்கள் எண்பது தொண்ணூறு வரை வாழ்ந்திருக்கிறாங்க.
ஓ ஓ அப்படித்தானே அப்படிதான்.
இப்போ ஆயுள் காலம் குறைவு.
ஓ ஓ பெரிய
ஸோ ஒரு பெரிய ஒரு வரலாறை கொண்ட ஒரு அப்போ எழுநூறு எண்ணூறு வருஷம் பழமையான ஒரு இடத்துல நான் போய் போயிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ ஓ ஓ பார்த்தீங்களா நீங்க? இப்போ இரவு யானை என்ன வேலை செய்திருக்கு அந்த பாதம் முழுக்கலும் உண்டு.
இப்போ பார்த்தேன், நான் போற வழியில் காட்டியிருக்கிறேன்.
ஓ ஓ ஐயோ, வீட்டை தனியே இருப்பு டவு தனியாக எட்டு மணிக்கெல்லாம் இருக்கிறேன் ஐயா. அது வந்துச்சு வெள்ளனவே பழகிட்டு ஐயா.
பயம் இல்லையா உங்களுக்கு? எனக்கு அந்த மீசக்கார ஐயா சொல்லியிருந்தார், நீங்க என்னதான் அந்த இடத்துல தனியே இருந்தாலும் நீங்க கேட்டெல்லாம் பூட்டிட்டு போயிட்டீங்க, வெளியில சாமானெல்லாம் கிடக்கு போட்ட போட்டபடி இப்போ கள்வர்கள் வந்து திருட மாட்டார்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அவர் சொல்ல தெய்வம் அவர்களை விடாது அப்படின்ட்டு.
ஓ ஐயா, உண்மையில உண்மை ஐயா.
உண்மையா அது?
நான் தட்டை தனியே இருப்பேன் ஐயா. இந்த காசோ கலைஞ்சோ நகையோ எல்லாம் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும். இருந்தாலும் கூட அதுக்குள்ளே ஒரு கள்ளன் காவாலி ஒரு கெட்டவன் கண்டு சொல்லி வர மாட்டான். இது வரைக்கும் அந்த பொறுமை ஒன்று இருக்கு.
எனக்கு கேட்க ஆவலா இருக்குது.
ஓ
இப்படியான ஒரு புதுமையான கோயில் உங்களோட உங்களோட வீட்டை சுற்றி மூன்று கோயில்கள் இருக்கு.
ஓ
அதை பற்றிய விடயங்களை சொல்லுங்க. ஒவ்வொரு ஒரு கோயிலா சொல்லிட்டு வாங்க, வரலாறு சம்பந்தமா.
இப்போ எங்களுக்கு இப்போ எங்கட ஊருக்கு போகிற நேர் முகத்தில் புள்ளியார் கோயில், அங்கே அந்த வயலுக்கு இருக்கு புள்ளியார் கோயில்.
ம் பிள்ளையார் பார்த்தனாங்க.
ஓ புள்ளியார் கோயிலால வந்து அம்மன் கோயில், அம்மன் கோயில்.
ஆமாம், கோயில்
மற்ற நாம்பிரானே நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
பார்த்துருப்போம். உங்களோட வீட்டுக்குள்ள ஒரு கோயில் இருக்கு,
ஓ அது வைரவ கோயில்.
சொல்ல மறந்துட்டீங்க.
அதுதான். ஓ அது நான் சுற்றி கொண்டு வரீங்களா? இப்போ பைரவ அம்மன் கோயிலால் வந்து தான் பைரவ கோயிலில் பூஜை ஆகுறது ஐயா, அன்னதான பூஜை அதெல்லாம் நடக்குது.
சுத்தி கொண்டு ம்
நிறைய எத்தனை பேர் வந்தாலும் ஐயா எல்லாம் சமைச்சு அதில் தான் அன்னதானம் எல்லாம் நடக்கிறது.
அப்படியே அந்த கண்ணகை அம்மன் கோயில், அந்த கண்ணகை அம்மன் கோயிலில் தான் நான் பார்த்து வியந்த ஒன்றை அப்படியே தனி காணொலியாக எடுத்திருக்கிறேன். அது சார்ந்த ஒரு தனி கேள்வியாகவே நான் வைக்கிறேன். என்னோட சொன்ன
மற்ற அமைப்பையார் குளமும் கோவிலும் வெண்தாமரை குளம்.
ஓ வெண்தாமரை குளம் அதுக்கு பேர்.
பூ ஓ வெண்தாமரை ஐயா நிறைய பூ இருக்கும்.
எந்த காலத்துல அது பூக்கும்?
இன்னொரு ரெண்டு ஒரு மாதம் நிறைய பூ ஐயா. இப்போ ஒரு குழு உளுந்தான் அப்படி வந்துட்டுது.
பார்க்க வாரங்கள்.
ஓ ரெண்டு மாதம் பூ நல்ல பூ பூ இருக்கும் ஐயா. பிறகு என்ன ஐயா, நாங்கள் மாடுகள் எல்லாம் வச்சிருந்தாங்களா, மாடுகள்லாம் இப்போ எல்லாம் இதாக போயிட்டு ஐயா. ஐயாவும் நானும் வச்சு ஜீவிச்சது வெற்றிவேலு, கனகு வெற்றிவேலு.
ஐயாண்ட பேர் என்ன? வெற்றிவேல். வெற்றிவேல் என்றவருடைய பரம்பரை ரீதியான இடம் தான் அந்த இடம்.
ஓ ஓ இடம் ஓ கனகராயங்குளம்.
இப்போ உங்களோட சொந்த இடம் கனகராயங்குளம். அதில் ஒரு காதல் ஏற்பட்டு அவங்க திருமணமாகி அந்த காலத்திலேயே அவங்க தனிமையில தான் இருந்திருக்காங்க இருவரும்.
ஓ ஓ
பிறகு அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்து, உங்களோட பிள்ளைகள் யார் யார்?
ஓ
எத்தனை பேர் உங்களுக்கு?
பிள்ளை இவ மூத்தவ சர்மலா மூத்தவ, ம மலர்வேந்தன் ரெண்டாவது, மூன்றாவது ரூபவதி, நாலாவது இந்துஜா.
இல்லை யார் யாருன்னு சொல்லுங்க. ஓகே, ரெண்டாவது ம் இந்துஜான்னு சொல்லி மொத்தம் நான்கு பிள்ளைகள்.
நாலு பிள்ளைகள்.
எல்லாருமே திருமணம் முடிச்சுட்டாங்க. ஸோ அவங்க வந்து தனிமையிலேருந்து பயப்படாதீங்க, எல்லாம் திருமணம் முடிச்சு அவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு சொன்னா டக்குன்னு ஒரு அழைப்பு ஏற்படுத்தினா வந்துருவாங்க.
ஓ திருமணம் படிச்சுட்டா. ஓ ஓ ஓ
ஆனால் அவங்க இரவில எல்லாம் தனியாக தான் நம்ம நின்று, அதாவது சொல்லுவார்களே குடும்பமாயினா அந்த இடத்துக்கு போதானே வரும்.
ஓ
அதனால அவர்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். அம்மா தனியாக நின்று அந்த முக்கியமான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறாங்க.
மகன்தான். ஓ மகன். ஓ ஓ ஓ ஓடுபட்டு கொண்டு இருக்கிறார்.
மகன் முக்கியமாக அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சரியா சொன்னேன்?
சரியில்லை தானே ஐயா. சாகிக்கும் எனக்கு இந்த பிள்ளைய எனக்கு கேட்கலாம் ஐயா, இன்றைக்கும் கவலை இல்லைன்னா நான் உண்மையிலே ஐயா இல்லைன்ற உடனே எனக்கு இருக்க விருப்பம் இல்லை ஐயா. இந்த பிள்ளை தனிச்சு போச்சுண்டு கவலை, தனிப்பட்ட இடத்துல தனிச்சு போச்சுண்டு.
தனியே இருந்து நீங்க செய்யற முக்கிய பணி ஆலயம்.
ஓ வாலயம் வாலயம் வாலயம்.
ஆலயத்தை சுற்றி பார்க்கறது. ஆலயத்துல இப்ப என்னென்ன நேரம் பூஜை செய்வீங்க?
பூசைய பகல்ல திங்கக்கிழமை தான் கூடிய பாகம்.
ம்
மற்றது இப்போ தைப்பொங்கல், கார்த்திகை விளக்கீடு, அருண் திருமணம், அது இது அல்லது தாலிகட்டுகள்.
வருவீனமா?
ஓ ஓ தாலிகட்டுகள் பிறந்த நாள் செய்யணும் அப்படின்னா அப்போ உடனே வந்து எல்லாம் அம்மனுக்கு எல்லாம் பூசை செய்து இதில் அம்மன் கோயில் வைரவ கோயிலில் அன்னதான சமையல், பெரிய சமையல் எல்லாம் சமைச்சு அதுலேயே அன்னதானம் சாப்பிட்டு தான் வந்து போவினம் இல்லை.
ஆ உங்களை சந்திச்சது சந்தோஷம். ஏன்னு சொன்னா இப்போ எங்களுடைய பண்பாடு மரபியல் சார்ந்த விடயங்கள் எல்லாம் அழிந்து கொண்டு வருகிறது.
ஆ ஆ
இப்போ நாங்கள் நகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம், காலம் மாறிக்கொண்டு வருகிறது. அதுலேயும் வந்து நீங்கள் தனியே இருந்து உங்களுடைய கலை கலாச்சாரம் பண்பாடும் சமயம் விழுமியங்கள் என்று சொல்லுவாங்க, எல்லாத்தையும் பேணி பாதுகாத்து கொண்டு வரீங்க. இவ்வளவு தூரம் நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து ஏனே ரோட்டுக்கு அருகில் நிற்கிறோம். இப்போ அந்த அம்மா இப்போ போயிடுவாங்க எப்படியும்.
ஆ ஆ
அவங்க அந்த இடத்துல இருந்தோன்னே அதை வாழ வாழ வைக்கிறீங்க. இப்போ என்னதான் தூரம் போனாலும் அந்த ஆலய நேரத்துக்கு வருகின்றார்கள் மக்கள், வந்து பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டு அதையும் வாழ வைக்கிறீங்க.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ
கண்ணகி தெய்வ வழிபாட்டு முறை அழிந்து கொண்டு வருகிறது, காத்தவராயன் வழிபாட்டு முறையும் இருக்கிறது.
ஆ
ஸோ இரண்டு கோயிலும் அதுக்குள்ள இருக்கிறது அபூர்வம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ ஐயா பதினோரு தலைமுறை ஐயாயிரக்குள்ள ஒன்பது தலைமுறைன்னா அப்பவே அறுநூறு வருஷத்துக்கு மேலே என்ற அப்போ அவையல் இதுக்குள்ள இருந்த காலந்தோறும் அந்த பானை மரம் இருக்கு.
ஒரு வன்னி காட்டுக்குள்ள தனியாக வாழ்ற ஒரு அம்மா, அந்த அம்மா ஏன் தனியாக வாழ்றாங்க, எதுக்காக வாழ்றாங்க, அந்த கதையை வந்து அம்மா சுருக்கமா சொல்லியிருக்கிறாங்க.
ஆ, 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 ஆ,
இப்போ தொடர்ந்து நீ அங்கே இருக்கிறதான் பிளான் என்னம்மா?
ஆ.
நீங்க போக மாட்டீங்களா?
ஐயா நான் அங்க இருந்துட்டு வந்தேன், காலமே தானே வந்தேன்.
ஆ, வந்திருக்கிறீங்க.
ஓ காலமே மகன் இன்னொரு தங்கச்சியார் வீட்டை போறதுக்கு அம்மா வாங்க போட்டுருவோம் வேண்டாம். அப்போ இங்கே வந்தோடனே இவியல் சொல்லிச்சுன்னா பிறகு ஒரு நாளைக்கு போக வேண்டாம். அப்போ வீட்டை திரும்பி போகிற காய்த்தோம். அப்போ மகன் சொன்னார் உங்களை போட்டு வரணும்.
அப்போ என்ன உணவுகள் சமைச்சு சாப்பிடுவீங்க நீங்க தனியாக இருக்கிறீங்க?
நாங்களே தனியாக இருந்தாலுமே எங்களை விட முக்கியம் எங்கட மகனுக்கு சோறு வேணும், மற்ற சகலதும் இருக்கு.
அவர் வந்து அந்த கோயில் பார்க்கல சாப்பிடுவார், சாப்பிட்டு போவார்.
ஓ என்னட்ட சாப்பிட்றோம் ஒவ்வொரு நாளும் என்னட்ட வந்து ஓ அது ஓ ஓ ஓ ஓ அது ஓ அது ஒரு ஓ அது ஒரு தனி இதவர்.
அம்மாண்ட பாசத்துல வந்து பார்க்கத்தானே வரும். அது ஒரு தனியாக வேற இருக்கிறீங்க, என்னென்னு உங்களை கவனிக்காம விடுறது. இருந்தாலும் இரவில அவங்களோட வீட்டை சுற்றி யானைகள் வரும், வேற விலங்குகளும் வரும். அது தனியாக இருக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ஓ ஓ ஓ
ஆனால் நீங்க என்ன பொறுத்தவரை நீங்க தனியாக இல்லை, தெய்வத்தோட இருக்கிறீங்க.
அப்படித்தானே ஐயா. எனக்கு ஒரு பயமும் தெரியாது ஐயா. ஐயாண்ட படம் அப்படியே மேசல் அப்படி இப்படி ஒரு இதில் கால் மாட்டில் இருக்கும். நான் அப்படி அங்கால படுத்திருப்பேன். கட்டில் போட சொன்னா கட்டில் போட மாட்டேன், மெத்தையை தூக்கி கீழே போட்டுட்டு படுப்பேன். ஆனால் எனக்கு ஐயாவோட நெடுகை இருக்கிற மாதிரி தான் இருக்கு, வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. அதான் தம்பி எங்கே போனா வந்தா என்ன ஆக்கள் வந்தா இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி எல்லாம் கேட்பினோம். என்னன்னு நீங்கள் இருக்கிறீங்க, என்னன்னு நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, நாங்கள் பொண்ணை தந்தாலும் இருக்க மாட்டோம், நீங்கள் ஏன் இருக்கிறீங்க ஓ ஓ ஓ என்று கேட்பினோம்.
என்ன என்ன கேட்பினம்? ம், அதுதானே தனியே இருக்கிறீங்க, ஏன் தனியா இருக்கிறீங்க? என்ன சொல்லுவீங்க?
நான் சொல்லுவேன் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பயம் இல்லை. அப்போ அவைகள் புற உடனே சொல்லிவினோம், உங்களுக்கு அம்மன் துணி அதுதான் இருக்கிறீங்க இப்படி உங்களால் இயலாது ஐயா. பொழுதோட யானை பாதையெல்லாம் பரவி நிற்கும், நாங்கள் அதை பற்றி அக்கறைப்படுத்துறேன்
ம், ஒன்றும் செய்யாதா உங்களுக்கு?
ஐயா. இந்த அம்மா சாட்சியா ஒரு நாள் ஒரு திருவிழா காலத்துக்குள்ள பாத்ரூம்ல குளிச்சுட்டு வர இது அந்த வாசல் இங்கே பார்க்க அது பின்னுக்கு நின்றுருக்கு யானை. நான் கவனிக்கலை.
ஐயோ,
இப்போ இப்போ இது யானை வேலி போட்டிருக்கிறோம், முந்தி யானை வேலி ஒன்றும் இல்லை. நான் போய் உடுப்படுத்திட்டு வர இது என் சுவட்டுக்கு முன்னுக்கு வந்துடுது. முன்னுக்கு வந்த உடனே எனக்கு ஒன்றும் செய்யலை. நீங்கள் திரும்பிட்டா வந்து என்ன முந்தைக்குன்னா நான் என்ன என்ன செய்யண்டே இப்படி என்ன ஓ ஓ ஓ ஒண்ணுமே செய்யலை ஐயா இது வரைக்கும்.
அதான் திடீரென்று வந்தா அவ்வளவுதான், ஜானை காட்டு யானைக்கு ஐயோ,
எனக்கும் ஓ
அவர் போயிட்டார். இல்ல தும்பிக்கையால தூக்கி அடிச்சிருந்தா என்ன எல்லாமே
ஓ நான் அது நினைக்கிறேன் ஐயா, இனி தப்ப மாட்டேன் நானு என்று நினைக்கிறேன். அப்படி அது மாதிரி.
நீங்க சொன்னோடனே பிள்ளை இருக்குது.
அப்ப எல்லாரும் சொன்னவே இனி உங்களுக்கு கஷ்டம் இல்லை போலடக்கு, ஏதோ அது முன்னுக்கு வந்திருக்க ஆண்டவன் என்று சொல்லி அப்படி எல்லாங்க ஐப்பினேன்.
அதே மாதிரி உங்களோட கோயில்ல அந்த மரத்திலையும் வந்து இந்த உருவம் எல்லாம் பார்த்தேன், வால் நிற்கிற உருவம், அது முந்திலேருந்தே எப்படி இருக்கா?
ஆ ஆ ஆ நட்டு அப்படிதான் எல்லாருக்கும் அந்த பாலம் இருக்கிற பால் வைக்க போவையா எல்லாரும் பண்ண மாட்டோம். அவருக்கு பால் வைக்கிறேன்னா பிரேம்பா கொண்டே ஓ ஓ பா பால் வைக்கிறேன்டாலேயே உள்ளுக்கு அம்மன் கோயில் தாய் கோயிலுக்குள்ளே கொண்டு போய் எல்லாம் வச்சு பழங்கள் எல்லாம் வச்சு அதுக்கு பிரிமார கிண்ணம் கொண்டு வச்சிருக்கிறது.
பாம்புக்கு பால் வைக்கிற கதையை சொல்றாங்க.
அதை கொண்டு போய் தான் மகன் உள்ளுக்கு வைப்பேன். பூசி ஆகி கொண்டு வரையக்குள்ளே அவருக்கு கொண்டு அதுக்குள்ளே வைக்கிறது. எல்லாற்றையும் கண்டதும் சந்திக்காத ஐயா. இந்த புதூர் நாம்பிரான் பூசாரி ஒருத்தர் அந்த இதுக்கும் நாம்பிரான் இருக்கோண்டார் இதுக்கு கொண்டு வேறு படத்திருக்கிறார். எங்கூட ஐயாட அப்பாண்ட காலத்துல படத்திருக்கோ அவர் படத்திருக்க அவர்கிட்ட படந்து அவருக்கு நேராக தலைக்கு மேலே தூங்கிச்சுதான் வந்து தொங்க நகையா உடனே அப்போ இந்த சால்வை துண்டு எனக்கு போடுறவே அதை உதறி படிச்ச நேரம் நகையாவே நான் நினைச்சது போல சரி நான் போட்டு வரேன்.
எத்தனை கிராம மக்கள் உங்களோட ஊர்ல இருந்தாங்க முந்தி உங்களோட சேர்ந்து?
இவரே இவே இவற்றை அக்கா தான் தானே.
அவைந்த குடும்பங்கள் இருந்தாங்க.
ஓ மூன்று பேர் இருந்தாங்க.
சரி, இப்போ உதாரணமா சொல்ல போனா பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ கட்டிடம் கட்டினதெல்லாம் நீங்களா?
இல்லை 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 அதையும் இந்த கனகராயங்குளம்ங்கிற சொந்தக்காரர் எல்லாம் சேர்ந்து கோயிலோட.
சொந்தக்காரர் எல்லாம் சேர்ந்து அதை நிச்சயமா சொல்லணும்.
ஓ ஓ ஓ ஓ உண்மையாதான்.
அப்புறம் கோவிச்சிருக்கணும். நாங்களே பார்த்து கோயில் கட்டின கோயில் கட்டியிருக்கிறீங்க, கேட்டுக்கு உபயம் பண்ணியிருக்கிறாங்க, இங்கால அன்னதான மடம் இருக்கு, மலசல கூட வசதி இருக்கு.
ஓ கனகராய ஓ ஓ ஓ ஓ எல்லாம் சொந்தக்காரர் தான், சொந்தக்காரர் சேர்ந்து செய்வினா.
ஸோ அதெல்லாம் யார் பண்ணினா? சொந்தக்காரர். நான் அதை பார்த்த உடனே ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் உள்ள இருக்குன்ற மாதிரி போனா அப்போ எனக்கு சந்தேகம், இந்த அம்மா உடுப்புல தனியாக இருக்கிறாங்க, சும்மா சொல்றாங்க. பார்த்தா உண்மையா உண்மையா நீங்க தனியாக தான் இருக்கிறீங்க.
சரி.
ரொம்ப உண்மை அது தனியாக இருந்து கொண்டு ஒரு ஒரு அற்புதமான பணியை செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ பையன்
ஒரு தெய்வத்தை, ஒரு கிராமிய தெய்வத்தை அப்படியே ஒரு மனமுகர்ந்து அதை கும்பிட்டு அடுத்த கால சந்ததிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
ஐயா இனி ஓ இனி இந்த மாதிரி விருவம் தெரியும் ஐயா. நீங்கள் ஐம்பது பேர் வந்துட்டாலும் ஐயா ஒரு தேத்தண்ணி என்னன்னு ஒரு சாப்பாடுனாலும் கொடுக்கத்தக்க முறையில அதான் பிரச்சனை.
நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம், இங்கே வந்துட்டோம், இங்கே வந்து குடிச்சிட்டோம்.
ம் ஓ அதான் என்னவோ தெரியாது ஐயா. அது ஒரு பெரிய ஐயா ஐயா சாவ மட்டும் அதான் சனம் சொல்லும், இப்பவும் சொல்லும். அங்கே போய் கை நினைக்க வந்தா யாரும் கிடையாது.
இப்போ நான் திடீரென்று ஐயா மீசக்கார ஐயா என்ன பல இடங்களுக்கு திடீரென்று கூட்டிட்டு போயிட்டார்.
ஆ ஆ
திடீர் திடீரென்று ஐயா அங்கேயே கூட்டிட்டு போயிட்டார்.
ஆ
அவருக்கு நன்றி சொல்லணும். ஏற்கனவே சிவன் கோயிலில் ஒரு ஐயா தனியாக வாழ்றதை எடுத்திருந்தேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
ஆ
அம்மாவை இப்போ கண்ணகி அம்மன் கோயில் சுற்றி அப்படி தனியாக வாழ்ற அம்மாவை சந்திக்கிறேன்.
ஆ
நான் புற ஒரு காணொலியில் உங்களை நான் தனியாக எடுத்து நிச்சயமா நான் வந்து பார்க்குறேன்.
ஆ எங்களை
ஏன்னா உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. நீங்கள் வந்துட்டீங்க அப்புறம் வாங்கம்மா அங்கே போனீங்கன்னு காணொலிக்காண்டி ஒரு லாப நோக்கத்துக்காண்டி பயன்படுத்தக்கூடாது.
அப்படி
சரி, பாவம், நீங்க நீங்க ரெஸ்ட் எடுங்க. அஹ் உங்களை சந்திச்சது சந்தோஷம். நன்றி மக்களே. இப்படி ஒரு அம்மாவை சந்திச்சது பெரிய சந்தோஷம்.
சரி சரி.
பாருங்க, அவங்களுக்கு அறுபத்தி ஏழு வயசுல தனியாக வாழ்றாங்க.
ஏழு.
நீ தொடர்ந்து அவங்களுக்கு நீண்ட ஆயுளோட நல்ல மாதிரி வாழணும், இறைவன் அருள் புரியணும், அஹ் தொடர்ந்து அவங்க அந்த பணியை செய்யணும், எதிர்கால சந்ததிக்கு இந்த காணொலியை சேரும்.
ஆ.
இப்படியெல்லாம் இங்க நடக்குது. வன்னி காட்டுக்குள்ள தனியாக வாழ்ற அம்மா இப்படியெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க மறக்காம பாருங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி ரோகளே, நன்றி. ஆமா, நன்றி சொல்லிவிடுங்க.
நன்றி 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 நன்றி.
நன்றி.